வணக்கம் நண்பர்களே. நமக்கு வந்து இந்த தெரு ஓரங்களில் கிடைக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பஜ்ஜி கடைகள், அந்த பஜ்ஜி வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன டெம்டேஷன் இருக்குது, இதை வாங்கலாமா வாங்கக்கூடாதா. நிறைய கொஞ்சம் உயர்குடியில் இருக்கிறவங்க இல்லை ஒரு கொஞ்சம் நார்மல் மிடில் கிளாஸ் பீப்புள் கூட இதெல்லாம் நம்ம எப்படி வாங்கி சாப்பிட்றதுன்னு யோசிப்பாங்க. ஆனால் அந்த ரோட்டோரத்தில் இருந்து வாழக்கூடிய அந்த மக்களுக்கு இதுதான் வந்து ஒரு அருமையான ஒரு உணவாக இருக்குது. அவங்க கொடுக்க அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அஃபோர்டபுள் ரேட்டு, அந்த அந்த விலை வந்து அவங்களுக்கு நல்ல பெரும்பானபடியாக இருக்குது. இன்னொன்று, அவங்க வந்து நிறையவே கொடுக்குறாங்க, வயிற்றுக்கு வயிற்றுக்கு காணும்படியாக கூட கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் நான் வாங்கின பிரெட் பஜ்ஜி, அப்புறம் வந்து ஆலு பக்கோடா. ஸோ இந்த ரெண்டும் வந்து நார்மலாக இங்கே கிடைக்கக்கூடிய மெயின் ஃபுட்டு. அதாவது வந்து எப்போவுமே எல்லா கடைகள்லையும் இதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு கூட டின்னராக கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து மெயின் உணவாக இருக்குது. ஸோ இந்த மெயின் உணவு வந்து பெரிய பெரிய கடைகளில் இதனுடைய ரேட்டு வந்து வித்தியாசப்படும். இப்போ நான் வாங்கினது வந்து இருபது ரூபா. இருபது ரூபாய்க்கு உள்ள வந்து பன்னீர் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பன்னீர் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னாலே அது வந்து ஒரு nagli mal தான். நக்லி அப்படின்னா வந்து duplicate paneer தான். அது வந்து உடம்புக்கு கேடு தான். தெரிஞ்சே தான் இங்கே நிறைய பேர் வந்து அதை வாங்கி சாப்பிடுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் வந்து இந்த பன்னீர் வந்து உள்ள வச்சிருக்க உடனே பார்த்த உடனே நினைச்சேன், இது வந்து இது என்னடா அவ்வளோ விலைக்கு நமக்கு கிடைச்சிருமா அப்படின்னு. சரி ஓகே, நம்ம வந்து வாங்குறோம், அது சாப்பிட்றோம். அது வந்து அவ்வளோ ஒன்றும் நம்ம உடம்புக்கு கெடுதல் இல்லை. இருந்தாலும் பன்னீர் வந்து ஒரிஜினல் பன்னீர் இல்லைன்னா அது எதன் மூலம் தயாரிக்கிறாங்க அப்படின்லாம் பார்த்தா, நினைச்சு பார்த்தா நம்ம வாங்கியே சாப்பிடவே முடியாது, நம்மளோட பசியும் தீராது. இது வந்து ஒரு தீராத விளையாட்டு தான் இங்க இந்தியாவை பொறுத்தளவுல. எல்லா இடத்துலையும் கலப்படம், எல்லா இடத்துலையும் உணவு, அதுவும் உணவுப் பொருள்ல வந்து இப்ப இன்னைக்கு கலப்படம் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதை வந்து தவிர்க்கவே முடியாது நம்மளால. இதுல வந்து இந்த ரோட்டோரத்துல உள்ள சிறு கடைகளை வந்து நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்? ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இந்த கடைகள்ல தான் வாங்குறாங்க. எல்லாமே வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் ஒரிஜினல்ல இருந்து மாறுபட்டு தான் அவங்களும் டூப்ளிகேட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் தன்னுடைய நியாயத்தன்மையை வந்து இழந்துட்டாங்க. இழந்துதான் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய மனசாட்சி அடவு வச்சுட்டு தான் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா டூப்ளிகேட் பொருளை வந்து, அதுவும் உணவுப் பொருளை வந்து மக்களுக்கு கொடுக்கறது வந்து எவ்வளவு ஒரு தவறான காரியம். ஆனா அதை வந்து தொடர்ச்சியா வந்து எல்லா வித மக்களும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தீங்களா, பன்னீர் வந்து நடுவுல இருக்குது. இந்த பன்னீர் வந்து நமக்கு வந்து அது எப்படி கிடைக்கும்? வந்து பன்னீருடைய விலை என்ன, இன்னைக்கு ரேட் என்ன? பன்னீர் ஒரு கிலோ நானூறுரூவா ஐநூறுரூவா, ஒரிஜினல் நானூற்றம்பது ரூபா வாங்கணும். ஸோ இந்த மாதிரி இருபது ரூபா வாங்குறதுல கண்டிப்பாக கொடுக்கவும் முடியாது, அது அஃபோர்டபுளாகவும் இருக்காது. ஆனால் டூப்ளிகேட்டாக செஞ்சு கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறது? சரி, வணக்கம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.